வால்மீகி முனிவனை வம்பு கிழுத்து கம்பனின் காவியத்தில் கவிரசம் கண்டு வள்ளுவனோடு வழக்காடு நடத்தி முறுக்கு மீசைக்காரன் முண்டாசு கவிஞன் பாரதியை எட்டயபுரத்திலே எட்டி பிடித்து என்னை ஈன்ற தாய்க்கும் தந்தைக்கும் முதல் மொழியாம் மூத்த மொழி தமிழ் மொழிக்கு என்னுடைய முதல் வணக்கம். இந்த நூத்தி இரண்டாவது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் அண்ணன் கோபால் அவர்களே, மாவட்ட செயலாளர் அண்ணன் ஒய் பிரகாஷ் அவர்களே, மாநகர மேயர் அண்ணன் சத்யா அவர்களே, துணை மேயர் ஆனந்தையா அவர்களே, கழக நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜேந்திரமூர்த்தி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வரவேற்பும். இளம் பேச்சாளராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு இது என்னுடைய முதல் மேடை. வந்தாரையெல்லாம் வாழ வைக்கிற இந்த ஓசூர் மண் என்னையும் வாழ வைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சிவகங்கை மாவட்டத்திலே கழக பேச்சாளராக தேர்வு செய்யப்பட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு பத்திரமாக தாரை வார்க்கப்பட்டுள்ளேன். இந்த இனி இந்த மண்ணில் தான் என்னுடைய களப்பணி தொடரும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்ளுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் அதே போல கழக பேச்சாளர்களும் செல்லும் இடமெல்லாம் சிறப்பை சேர்க்கும் வகையில் எங்களை அடையாளம் கண்டு வழிநடத்தி கொண்டிருக்கிற துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இந்நேரத்திலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் மேடையே இந்த மக்களிடையே பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கலைஞர் கன்னியின் பெயரை கேட்டேன் கருணையின் நிதியம் என்றாள். மன்னிய உறவை கேட்டேன் மந்திரி குமாரி என்றாள். பன்னி நான் கேட்டபோது பராசக்தி வடிவம் என்றாள். சென்னைதான் ஊரா என்றேன் திருவாரூர் நகரம் என்றாள். மெல்ல சாகசம் புரிவாள். மின்னும் அந்திவான் மின்னல் போல அடிக்கடி சிரிப்பாள். நானும் பந்தயம் போட்டு பார்த்து பலமுறை தோற்றுவிட்டேன். என்ன மந்திரம் போட்டாலோ தெரியவில்லை, கோடிக்கணக்கான தமிழர்கள் நெஞ்சை சிறையாய் கொண்டாள். என் கவிதை யாப்பின்றி போனாலும் போகட்டும், என் நாடு மொழி இன மான உணர்வெல்லாம் காப்பின்றி போகக்கூடாது என்று முழங்கிய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள். இன்று இந்த மேடையிலே இத்தனை பேர் முன்னிலையில் ஒரு பெண்ணாக தைரியமாக முன்வந்து அரசினுடைய சாதனைகளை எடுத்து கூறுகிற ஒரு தைரியம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதை தந்தது திராவிட முன்னேற்ற கழகமும் ஐயா கலைஞர் அவர்களும் தான். கலைஞர் அவர்களை தமிழகத்தின் சிற்பி என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அண்ணன் அமர்த்தியா சொல்கிறார், கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் சிற்பி என்று சொல்லுகிறார். ஏன் என்று தெரியுமா? இந்த ஓசூர் மண் இவ்வளவு வளர்ச்சி பெறும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு அதிசய கனவை நினைவாக்கியது தலைவர் கலைஞர் தான். கலைஞர் முதல்வராக இருந்த போதுதான் சிப்காட் தொழிற்சாலைகளை இங்கே நிறுவினார். பெங்களூருவை போல ஓசூரும் தொழில் வளர்ச்சியில் முன்னேறும் என்பதை ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் நமக்கு செய்து காட்டியிருக்கிறார். அதன் விளைவு இன்று என்ன? குண்டூசி தயாரிக்கிற தொழிற்சாலையிலிருந்து பிளைட்டுக்கு பார்ட்ஸ் தயாரிக்கிற தொழிற்சாலை தொழிற்சாலை வரை எல்லா விதமான தொழிற்சாலைகளும் பல மொழி பேசக்கூடிய மக்களும் பல மாநிலத்தவரும் ஒன்று கூடிய ஒரு குட்டி இந்தியாவாக ஓசூர் இருக்கிறது. ஆண்டிற்கு மூணு லட்சம் கோடி விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழில் வளர்ச்சியில் முன்னேறிய நகரமாக ஓசூர் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஐயா கலைஞருடைய தொலைநோக்கு பார்வைதான். இன்று நான் உள்பட ஓசூருக்கு வாழ்வாதாரத்தை தேடிதான் வந்திருக்கிறேன். ஆக இப்படி நமக்கு வாழ்வாதாரத்தை அளித்து நம்மை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் மறந்தாலும் நாம் நிச்சயம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய கழக தலைவர் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு இங்கே சமணப்பள்ளி என்கிற ஒரு குக்கிராமத்திலே மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு திட்டத்தை தொடங்குகிறார். அந்த காலத்தில் தான் மருந்தை தேடி மக்கள் சென்றது அந்த காலம், மக்களை தேடி மருத்துவம் தான் திராவிட காலம் என்று இல்லம் தோறும் வீடுகளுக்கு சென்று மருத்துவ சேவைகளை வழங்கி வழங்கி வரும் திட்டத்தின் மூலமாக இரண்டு கோடி மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது மட்டுமல்ல, இன்னுயிர் காப்போம் என்கிற திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு தனிநபர் விபத்துக்குள்ளாகி சிகிச்சை பெறுவ பெறுவதற்கான நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளான அனைத்து செலவுகளையும் திராவிட மாடல் அரசே ஏற்று செய்யும் என்கிற திட்டத்தின் மூலமாக அந்த காப்பாற்றப்பட்ட உயிர்களில் எல்லாம் ஐயா கலைஞர் அவர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆஹ் திராவிட மாடல் அரசினுடைய காலை உணவு திட்டத்தை எல்லோரும் சாதாரணமாக பேசுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. கனடாவினுடைய பிரதமர் இருக்கிறார் தெரியுமா? கனடாவினுடைய பிரதமர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசின் காலை உணவு திட்டத்தை எப்படி என்று கூட்டமெல்லாம் நடத்தி அதனை அவர் செயல்படுத்துகிறார். திட்டத்தை நம்முடைய முதல்வர் நம் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். இன்னும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று இந்த ஓசூர் மக்களின் நலன்களுக்காக ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இங்கே பேருந்து நிலையம் அமையவிருக்கிறது. விமான நிலையம் அமைவதற்கான ஏற்பாடுகளையும் நம் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி செலவில் பாதாள சாக்கடை திட்டம் அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் நாமெல்லாம் படித்து பட்டதாரிகளாக இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள்லாம் படித்து பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். இதற்காக நாளும் பகலும் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், மாநகர மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள், கழக நிர்வாகிகள், நம்முடைய செயல் முதல்வர், முதலமைச்சர் அனைவரும் தினமும் மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஈடு இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் படித்து முன்னேறி இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இடஒதுக்கீட்டை கலைஞர் அவர்கள் நிறைவேற்றுகிறார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய முதல் வெற்றி என்ன தெரியுமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டதுதான். அதுதான் அந்த இடஒதுக்கீடு. இடஒதுக்கீட்டை சட்டமாக இயற்றும் போது ஐயா கலைஞர் சொல்லுகிறார், கையில் தலையில் மலமல்லுவோர் தலைவிதி மாற்றிட இடஒதுக்கீட்டு அறிக்கையை தலையில் வைத்து ஆடுகிறேன் நான், பள்ளத்தில் கிடப்போரை படிகளில் ஏற்றிட பகுத்தறிவு துணை கொண்டு வாரீர் என்று சமூக நீதியை இடஒதுக்கின் மூலம் நிலைநாட்டியிருக்கிறார். அன்றைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அரச குலத்தவருடைய அரச குலத்தவர் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வில் வித்தையை ஒரு வேடர் குலத்தை சார்ந்த ஒரு ஏகலைவன் கற்றுக்கொள்வதற்காக கேட்டால் கட்டை விரலை காணிக்கை கேட்ட துரோணாச்சாரியார் போன்ற ஆசிரியர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டுகிற இந்த காலகட்டத்திலே கட்டை விரலை யாராவது காணிக்கையாக கேட்டால் அவர்கள் பட்டையை உரி என்று எச்சரிக்கை முழக்கமிட நமக்கெல்லாம் தூண்டியவர் ஐயா கலைஞர் அவர்கள். அழைத்தது நடராசரே என்றாலும் அழைக்கப்பட்டது நந்தனார் என்றால் தீயில் இறங்காமல் தில்லையில் நுழைய விடாத இந்த சமுதாயத்திலே அந்த நந்தனாரின் வாரிசுகள் இன்று அர்ச்சகராகி ஆலயம் நுழைகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் ஐயா கலைஞர் அவர்களும் தான். நம்முடைய முதல்வர் இதற்கும் ஒரு படி மேலாக சென்று விட்டார். நம்முடைய முதல்வர் நம்பர் ஒன் முதல்வராச்சே, அதனால என்ன பண்றாரு? பெண்களை அர்ச்சகராக்குகிறார்.
கரு சுமக்கும் பெண்களும் கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்று விமான விமான ஓட்டியாக பெண்கள் சென்று விட்டார்கள், விண்வெளிக்கு கூட பெண்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அவர்கள் நுழைய முடியாத இடம் ஒன்று இருக்கிறது, அதுதான் கோயில் கருவறை என்று அதையும் நமக்காக நம்முடைய முதலமைச்சர் செய்து கொடுத்திருக்கிறார். அண்மையில் நம்முடைய முதலமைச்சர் குழு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டது. அது என்னவென்றால், உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை செய்யப்படும் என்று அறிவித்தார். கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் இருக்கும் பொழுதே இதை அவர் ஊர் ஊராக பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது கலைஞரிடம் ஒருவர் கேட்கிறார், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் நீங்கள் எதற்காக இந்த ஒரு சாதாரண திட்டத்திற்காக ஊர் முழுக்க பிரச்சாரம் செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு ஐயா கலைஞர் சொல்லுகிறார், உங்களுக்கு வேண்டுமானால் இது ஒரு சாமானிய திட்டமாக இருக்கலாம், ஆனால் நான் நினைத்தது போல் இந்த திட்டம் மட்டும் நிறைவேறினால் ஒரு இந்துவின் ஒரு இந்துவின் கண்களுக்குள் ஒரு கிறிஸ்தவன் இந்த உலகை பார்க்கிறான், ஒரு இந்துவுக்குள் துடிக்கிறது என்று ஒரு சாதாரண திட்டத்திலே சமத்துவத்தையும் சமூக நீதியையும் பார்த்தவர் நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள நிலைமையை பார்த்தீர்கள் என்றால் இந்த அரசியலையும் கால் புரட்சியையும் மாநாடு போட்டு நடத்துறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு கலைஞர் வழியில பதில் சொல்லணும்னா, ஆதிக்க மொழி பூச்சல் எல்லாம் அரவன் ஒருவன் தடிகண்டால் அடங்குதல் போல் அடங்கி போகும் சிறு நரிகள் வாழ் தூக்கி, வாழ் அல்ல வாழ் தூக்கி பொருதிடுவோம் வருகையெனில் சிங்க ஏறுகள் பாய்ந்தோடி உரையடிக்க பதுங்கிடுவோம் என்று மதவாத அரசியலுக்கு மக்களாகிய நாம் எல்லாம் ஒன்று திரண்டு படுதோல்வியைதான் நிச்சயமாக பரிசாக கொடுக்க வேண்டும். மக்களை பற்றி கவலைப்படாமல் மதத்தை பற்றி கவலைப்படும் ஒன்றிய அரசு பக்கமெல்லாம் கையெழுத்து போடுகிற அடிமைகளின் ஆட்சி அல்ல இது. இது சுயமரியாதை மிக்க மானமிகு மாண்புமிகு முத்துவேல் ஐயா கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசின் சாதனைகளை மிஞ்ச வேண்டும் என்றால் திராவிட மாடல் அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையவிருக்கும் டூ பாயிண்ட் ஓ வெர்சனால் தான் முடியும். அத்தகைய நல்லாட்சியை மக்களாகிய நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய முதல்வருக்கு என்றென்று முதல்வராக மகுடம் சூட்டுவோம். ஊதினால் அணைய நாம் என்ன தீக்குச்சியா உதய சூரியன் என்று கூறி, கல்வி எங்கள் கேடயம், கழகம் எங்கள் கேடயம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்குண்டான நிதிகளை கொண்டு வந்து இந்த சட்டமன்ற தொகுதிக்கு எத்தனை பணிகள் செய்திருக்கான்றது ஒரு சின்ன குறிப்பாக தான் சொல்லியிருக்கார். ஏன்னா சிவகுமார் அவர்கள் சின்ன குறிப்பாக தான் சொல்லியிருக்கார். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளை சிலரெல்லாம் முடிக்கப்பட்டிருக்கிறது, சிலரெல்லாம் பணிகள் செய்து கொண்டிருக்கார் என்பதுதான் உண்மை. ஏ ஏதோ நம்மளை எதிர் எதிர்கட்சிக்காரங்களாம் பேசுகிறான்றதுக்காக நாங்கள் வந்து மேடை போட்டு பே பேச வேண்டிய அவசியம் இல்லை. கழக ஆட்சி தலைவர் அவர்கள், கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஆகட்டும், இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஆகட்டும், நம்முடைய மக்கள் கொண்ட மக்கள் மேலே இருக்கிற அக்கறை பா பாசம் என்பது தமிழகத்தில் இருக்க அத்தனை மக்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த மேடை போட்டு பேசி நம்ம வாக்கு சேர்க்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று மக்களுக்கு தேவைப்படும் அத்தனை பணிகளும் யோசிச்சு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு தலைவர் யார் என்றால் நம்முடைய தளபதி அவர்கள். ஏனென்றால் இன்று மகளிரெல்லாம் நீங்கள் இங்கே உக்காந்துருக்கீங்க. யாராவட்டும் இன்னைக்கு பஸ் டிக்கெட் வாங்கி போறீங்களா? பஸ்ல சொல்லுங்க, யாராவட்டும் போறீங்களா? ஒரு ஆளாகட்டும் ஃப்ரீயாக தானே போறீங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் வருது தானே? அது யாருடைய ஆட்சியில் இதை கொண்டு வந்தது? அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி மக்க இது சிற்றுண்டி திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க மக்களுக்கு. அது ஒன்றுலேருந்து அஞ்சாவது படிக்கிற பசங்களுக்கு வந்து சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா பசங்களும் நல்லா சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்களே வீட்டில் வந்து. அப்போ யாருடைய ஆட்சியில் இதை நல்லா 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 நடந்திருக்க நீங்கள் பா பார்க்கணும். மகளிர் வந்து நீங்கள் சொல்லணும், மா எல்லாருக்குமே எடுத்து சொல்லணும். ஏனென்றால் இந்த நம்ம ஆட்சி காலத்தில் வந்து என்னென்ன பணிகளெல்லாம் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி படிக்கின்ற மா மாணவ செல்வங்களுக்காகட்டும் மாணவர்களுக்காகட்டும் பன்னெண்டாம் வகுப்பு படித்து க அரசு க கலைக்கல்லூரிக்கு சென்று முடியாதவங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் தராங்க. அதை எத்தனை பேர் நம்ம வா வாங்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? அது தெரியுமா தெரியல? அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் நம்முடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அதை அந்த பன்னெண்டாம் வகுப்பு படித்த அரசு பள்ளியில் படித்த மாணவ செல்வங்களுக்கு பன்னெண்டாம் வகுப்பு படித்த பிறகு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தராங்க அரசாங்கம். அதெல்லாம் நீங்கள் வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பொது தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கு கை காட்டுகிறதோ, எந்த கூட்டணி கை காட்டுகிறதோ அவருக்கு வந்து நாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் நம்ம இத்தனை திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரோம். ஏதோ எதிர்கட்சிக்காரங்க நாளைக்கே ஆட்சி பிடிச்சிடுறோம், இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிடுறோம்னு சுத்து சுத்துறாங்க. இதெல்லாம் நீங்க யாருமே நம்பாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழக ஆட்சி தான் திருப்பூர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதுன்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி நம்முடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு பா பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் வந்து மருத்துவமனை கொண்டு வந்திருக்கோம். நூறு கோடி ரூபாய் இப்போ கட்டி முடிக்க முடிக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. நூறு கோடி ரூபாய் திட்டத்தில் வந்து ஒரு மருத்துவமனை கொண்டு இருக்கு ஒசூருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இப்போ இருக்க பேருந்து நிலையம் வந்து நம்முடைய கழக ஆட்சியில தான் அந்த பேருந்து நிலையம் வந்தது. அதே மாதிரி இதோ இன்னொரு பேருந்து நிலையம் வந்து இப்போ அறுபது கோடி ரூபாயில நம்ம கட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். அது கழக ஆட்சியில தான் வந்து இருக்கிறது. இதெல்லாம் நீங்க மக்கள் மத்தியில சொல்ல வேண்டும். அதே மாதிரி மாநகராட்சிக்கு சேர்ந்தா எல்லா பகுதியிலும் வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து கொண்டு வரன்ட்டு பத்தாண்டு காலம் வந்து அதிமுக ஆட்சியில சொல்லிக்கினே இருந்தாங்க. நம்ம ஆட்சி காலத்துல ஐநூத்தி எண்பது கோடி ரூபாயில வந்து இன்னைக்கு வந்து அந்த பணிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். கிராமப்புறங்களில் அத்தனை சாலைகள் வந்து படிப்படியாக இப்போ போட்டுக்கொண்டே இருக்கோம். எல்லா சாலைகளும் வந்து நிரப்பிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் சொல்லணும். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கிராமப்புறங்களுக்கும் மினி பஸ் ஓட்டுறதுக்கான உண்டான அனுமதி கொ- கொண்டு கொண்டு வந்து அந்த திட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, எல்லாம் ஏழை ஏழை மக்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லி இந்த ஏற்பாடு செய்த நம்ம இந்த பகுதியுடைய இளைஞரணி அமைப்பாளர் சிவகுமார் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணோம். இந்த கூட்டத்துக்கு எல்லா தலைவர்களும் வரணும், எல்லாரும் சிறப்பிக்கணுன்ட்டு ரொம்ப பிளான் பண்ணி பண்ணார். ஆனால் இருந்தாலுமே கண்டிப்பாக அதை முதல் முதல் கூட்டம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நிலைவுகள் எல்லாம் தாண்டி தான் அரசியலில் இருக்க வேண்டும். அதனால் இதெல்லாம் ப- பெஜாராக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்கள்லாம் கண்டிப்பாக இதோட தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதே மாதிரி இந்த மேடையில் நம்மளுடைய பேச்சாளர் இள இளைஞரணி பேச்சாளர் நர்சினா வந்து ரொம்ப அருமையாக இந்த முதல் கூட்டத்தில் பேசுறேன்னு சொன்னார். கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ఇక్కడ వేదిక మీద అలంకరించినటువంటి ఈ యొక్క మన కలైఞర్ నూట రెండవ పుట్టినరోజు వేడుకలని అతి అద్భుతముగా జరిపే కార్యక్రమం చేపట్టి ఎంతో విజయవంతంగా ఈ యొక్క కార్యక్రమాన్ని జరుపుతున్నటువంటి మన మునుపటి కౌన్సిలర్ మన గోపాలన్న గారికిను మరియు ఆయన పుత్రుడు ఇళయరణి తునై అమలుపాలర్ శివకుమార్ గారికిను, ఇక్కడ చేసిన డిప్యూటీ మేయర్ అయినటువంటి ఆనందయ్య గారికిను, ఇక్కడ మన ఎమ్మెల్యే గారు మేయర్ గారు ఇక్కడ వచ్చి ఉండాల్సి ఉండింది. ఇక్కడ బిఎల్ఏ టూ మరియు బిఎల్ఏ బీడిఏ కార్యక్రమం తెలుగులో ఒక వెయ్యి మంది చేరిండే కార్యక్రమంగా వాళ్ళు జాస్తి గలాటా చేస్తూ ఉండ్రి. దానికోసముగా ఇక్కడ పోయి ఆ యొక్క ప్రోగ్రామ్ ని ముగించుకొని రండా, గోపాలన్న చాలా కోపడుతూ ఉన్నాడు, నా పరంగా మీరు చెప్పి ఇచ్చేసి అని చెప్పి మమ్మల్ని పంపించరు. దానికోసందా మేమిద్దరు ఇక్కడకు ఇచ్చేస్తున్నాము. గోపాలన్న కూడా దాన్ని అర్థం చేసుకుని శాంతిస్తారని నేను కోరుకొనుచున్నాను. అదేవిధంగా ఇక్కడ మన మన డిఎంకే పార్టీ కార్యకర్తలు వేణు అన్న అందరికీ నా యొక్క ధన్యవాదాలు తెలుపుకొంటున్నాను. మన పార్టీ డిఎంకే పార్టీ ఏ యొక్క ఘన విజయాలు సాధించిందంటే దానికి చెప్పుకోలేనన్ని రుజువులుంది. దాన్ని మనం ఊరికే అన్ని పార్టీల మాదిరి ఊరికే చెప్పాల్సిన అవసరం లేదు. ప్రతి ఒక్క బిడ్డకి, ప్రతి ఒక్క తల్లికి, ప్రతి ఒక్క తమ్మునికి, అన్నకు అందరికీ తెలిసినటువంటి విషయాలు. ఈ పొద్దు మన హొసూరు ఒక మహానగరముగానే కాకుండా మన దేశంలోనే కాకుండా ప్రపంచంలోనే మన హొసూరు పేరు ప్రఖ్యాతి చెందిందంటే దానికి కారణం కలైనారు మాత్రమే. అలాగే ఎందరో ప్రాణాలు పోతుంటే నేను నేను రాష్ట్ర ముఖ్యమంత్రిగా మొదటి సంతకం లోన్లకు మాత్రమే చూస్తానని చెప్పి ఆ యొక్క ప్రాణాలని కట్టడి చేసి ఆ యొక్క సంతకాన్ని పెట్టి ప్రతి ఒక్కరికి ప్రతి ఒక్క పార్టీలో ఉండే లోన్ చేసి అప్పులు చేసినటువంటి అందరికీ నేను ఆ జమ చేసినటువంటి నాయకుడు మన కలైనారు మాత్రమే. సమత్వరం అనే ఒక పేరు పెట్టి ఆ యొక్క సమత్వరంలో అన్ని జాతి వాళ్ళు ఆ సమత్వరంలో ఉండాలి, అందరూ ఒక సమంగా ఉండాలి అని చెప్పి కోట్లకు విలువ చేసే నాళ్ళు ఇచ్చి ఒక సమత్వరాన్ని తయారు చేసినటువంటి నాయకుడు మన కలైనారు మాత్రమే. మరియు కరెంట్లు లేకుండా వ్యవసాయానికి బాధపడుతుంటే ఆ యొక్క వ్యవసాయానికి ఫ్రీ కరెంట్ ఇచ్చిన నాయకుడు మన కలైనారు మాత్రమే. అలాగే ఏడిఎంకే ప్రభుత్వం పది సంవత్సరములు పరిపాలన చేస్తే వాళ్ళు ఒక లక్ష కలెక్షన్లు కూడా ఇవ్వలేదు. వాళ్ళు ఎలక్షన్ కోసము రెండున్నర లక్ష, రెండు ముక్కాలు లక్ష, మూడు లక్షలు పేరు చెప్పి కలెక్షన్ చేసి ఆ ఎలక్షన్ లో వాళ్ళు సోలిపోతే జనాల దగ్గర దుడ్డు తీసుకొని యామరిచ్చరని ఒకే ఒక కారణికంగా మన దళపతి ఆ యొక్క దుడ్డు ఇచ్చిన వాళ్ళకు కూడా కరెంట్ ఇచ్చిన నాయకుడు మన డిఎంకే నాయకుడు దళపతి మాత్రమే. ఇలాంటి ఎన్నో ఎన్నో మంచి పనులు చేసి ఒక మంచి ఖ్యాతి సంపాదించుకున్న నాయకుడు మన కరుణానిధి మాత్రమే. అలాగే తండ్రికి తగ్గ తనయుడిగా నేను వచ్చిన తక్షణం కరోనా ఏడిఎంకే ప్రభుత్వం ఉంటే కరోనాలో ఐదు వేల రూపాయలు మీరు బాధితులకు ఇయ్యండా, ఎంతో కష్టపడుతుండారు అని చెప్తే వాళ్ళు వెయ్యి రూపాయలు మాత్రమే వచ్చిరి ఇచ్చిరి. దాన్ని నేను వచ్చిన తక్షణమే ఆ నాలుగు వేల రూపాయలు నేను మీకు అందజేస్తానని చెప్పి వచ్చిన తక్షణమే రెండు రెండు వేలుగా ప్రతి ఒక్క ఇంటికి ఇచ్చిన నాయకుడు, మాట మీద నిలబెట్టినట్టు నాయకుడు మన దళపతి స్టాలిన్ మాత్రమే. అలాగే నేను ఉచితంగా బస్సు ప్రయాణం మహిళలకు చేస్తానని మేనిఫెస్టో విడిసిరి. ఆ మేనిఫెస్టోని ఉచితంగా ప్రతి ఒక్కరూ బస్సు ప్రయాణం చేసే మహిళలందరికీ ఉచితంగా చేసి చూపించినటువంటి నాయకుడు మన దళపతి మాత్రమే. అలాగే బిడ్డలకి ఒకటో తరగతి ప్రైవేట్ స్కూల్లో చదివే వాళ్ళకి ఎంతో సౌకర్యం చేసి ఇంట్లో వాళ్ళకి స్నానం చేసి బట్టలు వేసి షూలు వేసి ఆ స్కూల్కి తోడుకపోయి ఇస్తారు. వాళ్ళ సమానంగా పేద బిడ్డలు కూడా చదవాలి, వాళ్ళు ముందుకు రావాలని ఒకే ఒక కారణికంతో వాళ్ళకి పొద్దున్నే దినానికి ఒక చొప్పున టిఫిన్ చేసి పెట్టినటువంటి మహానాయకుడు మన దళపతి మాత్రమే. అలాంటి నాయకుల్ని మనం ఎప్పటికీ మరవకుండా మళ్ళీ ఇంకా ఎన్నెన్నో మనకి మంచి పనులు చేసే విధంగా ఏడవసారి ముఖ్యమంత్రిగా ఆయన ఆ పీఠాన్ని అధికారించాలంటే మీరందరూ తప్పకుండా అది జ్ఞాపకం పెట్టుకొని ప్రతి ఒక్కరూ ప్రతి ఒక్కరికి చెప్పి అతన్ని ముఖ్యమంత్రి పీఠాన్ని కూర్చోబెట్టాలని మిమ్మల్ని అందరినీ ఈ సభాముఖంగా కోరుకుంటున్నాను. వచ్చే ఇరవై ఆరులో ఎలక్షన్ జరుగుతుంది. వాళ్ళు మేము ఏమీ చేయకుండానే పది ఏళ్ళ నుంచి మేము అది చేస్తాం ఇది చేస్తామంటారు. వాళ్ళు తిప్పి చూసుకోనాలా మేమేం చేస్తామని. రెండు వేల పదకొండులో మన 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 హొసూరుకు చెందిన ఒక నాయకుడే చైర్మన్ గా హొసూరులో ఉండే, అప్పుడు నేను ఇండిపెండెంట్ గా కౌన్సిలర్ గా ఉంటే మొదటి సబ్జెక్ట్ లోనే మొదటి మీటింగ్ లోనే నలభై ఐదు వాళ్ళలో నలభై ఐదు కౌన్సిలర్లకి యాభై యాభై లక్షలు పండు సబ్జెక్టులో పెట్టి, కానీ ఆ యాభై లక్షల సబ్జెక్టు కావాలంటే మీరు మున్సిపాలిటీలో ఎత్తి చూడొచ్చు. ఆ పెట్టింది ఇదివరకు పద్నాలుగు పద్నాలుగు ఏళ్ళయా ఆ పండు రిలీజ్ కాలేదు, వర్క్ చేయలేదు. అలాంటి తప్పుడు మాటలు చెప్పి తప్పుడు ఇది చేసే ప్రభుత్వం మన ప్రభుత్వం కాదు. ఏమి చెప్తారో ఏమి చేస్తారో దాన్నే చెప్పే ప్రభుత్వం. అలాంటి నాయకుల్ని మనం ఎప్పటికీ మరవకుండా తప్పకుండా అతన్ని ఇరవై ఆరులో ఏడవ ముఖ్యమంత్రిగా మనమందరూ చూడాలని, మీరందరూ ఆశీర్వాదించాలని అతి అతి అధిక మెజారిటీలతో ఈ ఇక్కడ నిలిచే క్యాండిడేట్ ని గెలిపించాలని మిమ్మల్ని అందరినీ కోరుకుంటూ ఈ చిన్న అవకాశాన్ని ఇచ్చిన మీకు అందరికీ వేదికను ఉన్న పెద్దలందరికీ నా యొక్క ధన్యవాదాలు తెలుపుకుంటున్నాను. వందనములు.
Thank you, thank you sir.